அத படி இத படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க. ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப்.
எல்லோருக்கும் ஊடகவியலாளர்கள் சகோதரர்கள், உங்களை எல்லாம் பார்ப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்திக்கின்றேன்.
மனிதநேய மக்கள் கட்சி மாநில பொதுச் செயலாளர் அப்துல் சமது எம்எல்ஏ கோவையில் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி. மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு மாநில ஹஜ் கமிட்டி தலைவரும் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் சமது கோவைக்கு பல்வேறு நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ளார். மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வக்பு திருத்த சட்டத்தை எதிர்த்து மதுரையில் மாநாடு ஜூலை ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது. இது சம்பந்தமாக மேற்கு மண்டல ஆலோசனைக் கூட்டம் போத்தனூர் ரோட்டில் உள்ள வசந்தம் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. பத்துக்கும் மேற்பட்ட மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் மனிதநேய மக்கள் கட்சி மாநில பொருளாளர் உமர், மனிதநேய மக்கள் கட்சி மாநில செயலாளர் சாகுல் அமீது, மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் சர்புதீன், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் இப்ராஹிம், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளர் முக்சிப் ரஹ்மான், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட பொருளாளர் சிராஜுதீன், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட துணை செயலாளர்கள் குனிசை ஷாஜகான், ஆசிக் அகமது, அபு, ஃபைசல் ரகுமான், நூர்தீன், அசாருதீன், அப்பாஸ் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கோவையில் தேசிய புலனாய்வு முகமை என்ஐஏ அமைப்பு அப்பாவி இஸ்லாமியர்களை கைது செய்து வருவதை வன்மையாக கண்டிக்கிறது. மதுரையில் ஜூலை ஆறாம் தேதி பேரணி மாநாடு நடைபெறவுள்ளது. இதில் லட்சக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்பார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில் மனிதநேய மக்கள் கட்சி தொடர்ந்து பயணிக்கும் என்று கூறினார்கள்.
பதினைந்து சதவீத மக்கள் தொகை கொண்ட ஒரு சமூகத்திற்கு நான்கு சதவீத அளவிற்கே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பது என்பது ஒரு ஜனநாயக விரோத போக்காகும். அதே இன்றைக்கு பல்வேறு சட்டமன்றங்களிலும் இதே நிலைதான் நீடித்து கொண்டிருக்கிறது. உள்ளாட்சி மன்றங்களிலும் கூட இன்றைக்கு இந்த சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவம் என்பது படிப்படியாக குறைந்து வரக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக நீதிபதி ராஜேந்திர சச்சார் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறில் கொடுத்த பரிந்துரையில் சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி, முஸ்லீம்களினுடைய அரசியல் பிரதிநிதித்துவம் சட்டமன்றம் நாடாளுமன்றத்தில் செல்லக்கூடாது என்பதற்காக பல்வேறு சதி செயல்கள் நடந்து தடுக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு செய்தியை அவருடைய பரிந்துரையில் குறிப்பிடுகிறார்.
எப்படி தடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், சிறுபான்மை மக்கள் அதிகமாக திரட்சியாக வாழக்கூடிய நாடாளுமன்ற சட்டமன்ற தொகுதிகளை பல்வேறு இடங்களில் சிதைத்திருக்கிறார்கள். அந்த ஒட்டுமொத்தமாக அந்த பிரதிநிதித்துவம் கிடைக்க முடியாத அளவிற்கு சிதைத்திருக்கிறார்கள். சிதைக்க முடியாமல் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புள்ள அந்த தொகுதிகளை பட்டியலின மக்களுக்கான தனித்தொகுதிகளாக மாற்றியிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் திட்டமிட்டு நடந்திருக்கிறது. இதை மறுசீரமைப்பு செய்து அவருடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற பரிந்துரையை ரெண்டாயிரத்தி ஆறில் நீதிபதி ராஜேந்திர சச்சார் கொடுத்தார். ஆனால் இதுவரைக்கும் அது குறித்து எந்த நடவடிக்கையும் இந்தியாவில் எடுக்கப்படவில்லை. இந்த இஸ்லாமிய சிறுபான்மை மக்களுக்கு எதிராக ஒரு இயக்கமே இன்னைக்கு இந்தியா முழுக்க செயல்பட்டு அவர்களுடைய உணவு உரிமையை பறிக்கிறது, அவருடைய உடை உரிமையை பறிக்கிறது, அவருடைய வழிபாட்டு உரிமையை பறிக்கிறது, அவருடைய சொத்துக்களை அபகரிப்பதற்காக சட்டம் இயற்றுகிறது, அவருடைய குடியுரிமையை பறிப்பதற்காக சட்டம் இயற்றுகிறது, அவருடைய உயிர்களுக்கு உத்தரவாதம் இல்லாமல் கும்பல் படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. வெறுப்பு அரசியல் மூலமாக ஒரு சமூகம் இந்த நாட்டிலே சிதைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்படி சிதைக்கப்படக்கூடிய இந்த சமூகத்தினுடைய வலிகளை, ரணங்களை, வேதனைகளை சட்டம் இயற்றக்கூடிய அவைகள் சென்று முறையிடுவதற்கான அந்த வழியையும் தடுத்து இன்னைக்கு இழைத்திருக்கக்கூடிய இந்த அநீதிக்கு எதிராக நீதியை நிலைநாட்ட வேண்டும், அரசியல் பிரதிநிதித்துவத்தை வழங்குங்கள் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தான் ஜூலை ஆறில் நாடாளுமன்ற முதல் ச உள்ள ஊராட்சி மன்றம் வரைக்கும் பிற அரசியல் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துங்கள் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மதுரையில் ஒரு மாபெரும் எழுச்சி பேரணியும் மாநாட்டையும் நடத்தியிருக்கின்றோம்.